சோபகிருத வருடம் மார்கழி மாதம் 22ஆம் நாள் 07.01.2024 ஞாயிற்றுக்கிழமை. திருப்பாவை பாடல் 22.
அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டீர் கீழே சங்கம் இரு பார்போல் வந்து தலை பெய்தோம் கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனோ எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோரெம்பாவாய். அங்கண்மா ஞாலத்து அரச.
ஓம் நமோ நாராயணாய. மார்கழி மாதத்தின் 22ஆம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாடல் 22. பாடலை முதற்கண் பார்ப்போம். அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்துநின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறுகச் சிறதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். பொருள்: கண்ணா, எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கிறார்களா என தங்களை பற்றி பெருமையடித்துக் கொண்டவர்களும் இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்தவர்களுமான அரசர்கள் மிகுந்த பணிவுடன் உன் பள்ளி கொண்டுள்ள கட்டிலைச் சுற்றிலும் சத் சங்கத்திற்கு வந்த பக்தர்கள் போல காத்து நிற்கிறார்கள். அவர்களைப் போல நாங்களும் உன் அருகில் நிற்கிறோம். எங்கள் மீது கிண்கிணி என ஒலிக்கும் சிறுமணியின் வாய் போலவும் தாமரைப்பூ மெதுவாக மலர்வது போலவும் உன் சிவந்த தாமரை கண்களை சிறுகச் சிறுகத் திறந்து விழிக்க மாட்டாயா? சந்திரனும் சூரியனும் உதித்தது போல அந்த கண்களைக் கொண்டு எங்களை பார்ப்பாயேனால் எங்கள் மீதுள்ள எல்லா பாவங்களும் சாபங்களும் தீர்ந்துவிடுமே. இதுதான் இந்த பாடலுடைய பொருள். பொதுவாக இறைவனுடைய கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதும், சாபங்கள் கருகி போகும். ஒரு கோவிலே சென்று பகவானை நாம் வழிபடும் போது நேருக்கு நேர் நின்று வழிபட மாட்டோம். மாறாக சற்று பக்கத்திலே சென்று பார்ப்போம். ஏனென்றால் நேரடி பார்வையை விட கடைக்கண் பார்வைக்கு மிகவும் சக்தி உண்டு. அதுபோல பகவானுடைய கடைக்கண் பார்வை இருந்தாலே போதும், நமக்கு எல்லா நன்மைகளும் வந்து சேரும் என்பதுதான் ஸ்ரீமன் நாராயணனின் பெருமையாக ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் நமக்கு கூறுகிறார். மிக எளிதாக ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் நமக்கு திருப்பாவையின் பாடல்களையும் மார்கழியில் மட்டுமல்ல எந்த நாளும் பக்தியுடன் படித்தாலே போதுமே, அதற்கு அவகாசம் இல்லையா? அவள் சொல்லியிருக்கிறாளே, இந்த பாவையில் கோவிந்தா விக்ரமா போன்ற எளிய பதங்களை அவற்றை சொன்னாலே போதுமே, அவனது கடைக்கண் பார்வை நம்மேல் பட்டுவிடும். ஓம் நமோ நாராயணாய.